வணக்கம். சகஸ்ரார சக்கரம் இது வந்து தலையில் மேல் பகுதி, இந்த டாப், நமக்கெல்லாம் டாப் கலந்து தான் இருக்குது. இந்த டாப்பில் வந்து ஆயிரம் தாமரைகள் கூடிய ஒரு கருநீர மல கருநீலம் செந்நீலம். அந்த மேல் பகுதியை நீங்கள் போக போக கருப்பும் நீலமும் கலந்து தான் வரும். மேலே நீங்கள் இதுக்கும் சிகப்பும் நீலமும் கலந்துருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு மேலே நீங்கள் பாருங்கள், சக்கரங்கள் எல்லாமே பாருங்கள், சிகப்பு, அப்படியே கொஞ்சம் வெளிரும் ஆரஞ்சு, அது ரொம்ப வெளுந்ததுன்னா மஞ்சள், அப்புறம் அது டார்க் ஆச்சுன்னா கொஞ்சம் பச்சை, அது ரொம்ப டார்க் ஆச்சுன்னா நீலம், அதுக்கப்புறம் கருநீலம், அப்புறம் கருமையான வெளிர் நீலம், எல்லாம் கலந்துருக்கு. ஒரு அது ஒரு ஆர்டர் வாய்ஸாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வானவில்லில் இருக்கும் பார்த்தீங்களா கலரு, அதுவும் இதுவும் மேட்ச் ஆகும். அப்படியே அந்த சூரிய பகவான் குதிரையில் வருவாங்களா, அந்த கலரும் அந்த ஏழு நிறங்கள் அப்படிங்கிறது அதுவும் எல்லாமே மேட்ச் ஆகும் ஒன்றுக்கு ஒன்று. இதனோட சக்தி என்னென்னா, குழந்தை பிறந்ததப்ப உச்சி துடிக்கும். இந்த பயிற்சி எடுத்துக்கிறதுக்கு தான் இதை ஆக்டிவேஷன் பண்ணிட்டா உனக்கு பசிக்காது, நீ சாப்பிட வேண்டியதில்லை. இது உச்சி மட்டும் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா உனக்கு பசிக்காது, உனக்கு என்ன சக்தி வேணுமோ, என்னுமே குறைபாடு என்ன வேணுமோ உனக்கு அப்படியே உடனே தலையிலேருந்து இறங்கிடும். வாட்டர் எனர்ஜி இல்லையா, இதுலேருந்து போயிடும். எல்லா சக்தியும் ஆறு சக்கரங்களுக்கு உண்டான அஞ்சு சக்கரங்களுக்கு உண்டான எல்லா விஷயமும் இங்கேருந்து போயிடும். ஆனால் இதெல்லாம் வந்து ஓப்பன் ஆகிறதுங்கிறது சொல்ல முடியாது. யாருக்கு என்ன பிராப்தமோ அப்படி ஒரு வாய்ப்புகள் இருந்தால் அவன் இறைவனுக்கு சமமானவன் தான். இறைவன் பல ரூபத்தில் பல விதமாக சொல்லப்படுது. மனிதனும் இறைவனும் வெவ்வேறு அல்ல அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. நான் அப்படித்தான் நினைக்கிறேன். மனுஷன் வேறு இறைவன் வேறையாக நான் நினைக்கல. மனுஷன்தான் இறைவன். அவனுக்கு அது புரியல அப்படின்னா அவன் வந்து ஒரு பெரிய கடவுள் சக்தி வாய்ந்தவன். அவனால் அந்த பஞ்சபூதங்களையெல்லாம் கட்டுப்படுத்த முடியும். அவனோட இயக்கத்தில் தான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்குங்கிறத அவன் புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டம். அவனால் வந்து சுவிட்சை போட்டால் ஃபேன் சுற்ற வைக்க முடியும், மொபைலை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறான். இல்லை, இந்த மனுஷனால் ஒரு நாள் வாழ்க்கையை எப்படி நம்ம ஒரு டேப் ரெக்கார்டில் ஃபார்வேர்டு ரிவேர்ஸ்னு ஒரு வீடியோவை நகர்த்தி பார்க்குறப்போ அதே போல் தன்னோட வாழ்க்கையும் ஒரு மனுஷன் பின்னாடி முன்னாடி நகர்த்தி பார்த்து தன்னோட வாழ்க்கையை உணர முடியும் அப்படின்னு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கோம். பாபாஜி எல்லாம் வந்து இன்னும் உயிரோடு இருக்கார். சாகாவரம், அப்படி சாகாவரம் பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தியெல்லாம் வந்து இந்த சகஸ்காரம் அந்த சக்தியில் அடங்கியிருக்கு. அதை அது உச்சி துடிச்சா சாப்பிடவே வேண்டியதில்லை அப்படின்னா அது ஓப்பன் ஆச்சுன்னா என்ன, இந்த பிரபஞ்சத்தோடு நீங்கள் கலந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஒளி வடிவிலும் கூட ஆகலாம். அப்புறம் அது வந்து நீங்கள் வந்து வெற்றிடம்னு சொல்லி நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வெற்றிடம் வந்து ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் இருக்குது. அந்த செல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய வெற்றிடம் பொறுத்து தான் நம்ம உடல் பருமன், உடல் குறைவு, இதுகளெல்லாம் வந்து இந்த சகஸ்ரார சக்கரம் வந்து தீர்மானிக்குது. இது ஆன்மாவோட நெருங்கிய தொடர்பில் இருக்குது. அதனால் அந்த சக்கரமும் ஆன்மாவும் ஒன்றாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். சகஸ்காரம்தான் சக்கரங்கிறது ஆன்மாவோட ஒரு வெளிப்படையான ஒரு சக்கரமாக இருக்கலாம்னு நான் யோசனை பண்ணி பார்த்துருக்கேன். அந்த சகஸ்கார சக்கரத்தை நம்ம மற்றவங்க சொல்லி உணர முடியாது. அதனால் வந்து நீங்கள் இந்த ஏழு சக்கரங்களில் மூலாதார சக்கரத்துலேருந்து மேல் நோக்கி வரைக்கும் நீங்கள் அதை வெளிப்படைய செய்யணும் அப்படின்னா அது கடவுளோட இறைவனோட ஆசீர்வாதத்தால் அனுகிரகத்தால் தான் முடியும். நம்மளோட முயற்சியால் முடியுங்கிறது மாதிரி எனக்கு தெரியல. இது வரைக்கும் நானே வந்து ஒரு எத்தனையோ இந்த ஆன்மீகம் வந்து ஒரு நம்ம அதை விட்டு பிரிய முடியல. அதை தொடர்ந்து அது அதனோட பயணிக்கிற வாழ்க்கையே நமக்கு தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. என்னன்னு தெரியல. நன்றி. அடுத்து மீண்டும் சந்திப்போம்.